ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடிய விஷமுள்ள ரெண்டு பாம்பு, ஒன்று ராஜநாகம், இன்னொன்று பிளாக் மாம்பா பாம்பு. விஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பாம்புமே ஒன்றுக்கு ஒன்று சலிச்சதில்லை. இந்த ரெண்டுமே உலகின் மிகப்பெரிய கொடிய விஷப்பாம்பா. இந்த ரெண்டு பாம்புமே அதோட தனித்தனி திறமைக்கு பேர் பெற்றதான். ஒருவேளை இந்த ரெண்டு பாம்புக்குள் சண்டை வந்துச்சுன்னா எந்த பாம்பு ஜெயிக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா? சரி, முதல்ல ராஜநாகத்தை பத்தி சுருக்கமா பார்ப்போம். இந்த ராஜநாக பாம்பு தான் உலகத்திலேயே அதிக நீளமான விஷப்பாம்பா. இதோட அதிகபட்ச நீளம் 18 அடி நீளமா. இது அதிகபட்சமா 13 கிலோ வரைக்கும் எடை இருக்குமா. இந்த ராஜநாக பாம்பு இந்தியா, சீனா, இந்தோனேசியா போன்ற காடுகள் அதிகமாக காணப்படுதான். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷப்பாம்பா. ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, இதோட ஒரே ஒரு கடியில ஒரு யானையே 10 நிமிஷத்துல கொல்ல முடியுமா. அந்த அளவுக்கு இதோட விஷம் ரொம்ப ரொம்ப ஆபத்தானதான். அது மட்டும் இல்லாம இது ஒரு கடியில கிட்டத்தட்ட 6 மில்லிகிராம் விஷத்தை செலுத்துமா. இதோட முக்கியமான உணவே மற்ற விஷப்பாம்புகள் தானா. அது மட்டும் இல்லாம ஒரு சில சமயங்கள்ல எலி மற்ற விஷமில்லாத பாம்புகளை கூட சாப்பிடுமா. இந்த ராஜநாக பாம்புக்கு பயம்னா என்னன்னே தெரியாதான். அது மட்டும் இல்லாம இதோட உடம்ப தரையிலிருந்து கிட்டத்தட்ட 7 அடி வரைக்கும் தூரத்துக்கு தலையை தூக்குமா. இதால 3 மீட்டர் தூரம் வரைக்கும் பாஞ்சு கடிக்க முடியுமா. சரி, அடுத்து பிளாக் மாம்பா பாம்பை பத்தி சுருக்கமா பார்ப்போம். இந்த உலகின் மிக நீளமான ரெண்டாவது விஷப்பாம்பு இந்த பிளாக் மாம்பா பாம்பா. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்திலேயே மிக வேகமாக ஓடக்கூடிய, அது மட்டும் இல்லாம இந்த உலகத்திலேயே மிக மிக வேகமாக ஓடக்கூடிய பாம்பு இதுதானா. இது பல்லி, எலி, பறவைகள் போன்ற சின்ன உயிரினங்களை வேட்டையாடி சாப்பிடுமா. அது மட்டும் இல்லாமல் இந்த பாம்பு ரொம்ப ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளதான். இது வாழ்ற இடத்துல தான் மனிதர்கள் இருக்கிறது சுத்தமாக அதுக்கு பிடிக்காதான். இது பேர் தான் பிளாக் மாம்பா பாம்பு. ஆனால் இது உண்மையிலேயே கருப்பு நிறத்தில் இருக்காது. இது ஆலிவ் நிறத்துலையும் சாம்பல் நிறத்துல தான் இருக்குமா. அப்புறம் ஏன் இதுக்கு பிளாக் மாம்பா பாம்புன்னு பேர் வந்துச்சுன்னா, இதோட வாயோட உட்பகுதியில் கருப்பு நிறத்தில் இருக்குமா. இது என்னதான் ராஜநாக பாம்பை விட நீளத்திலையும் இடையிலையும் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் இதோட விஷம் ஒரு ராஜநாக பாம்போட விஷத்தை விட கிட்டத்தட்ட 5 மடங்கு ஆபத்தானதான். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு மனுஷனை கடிச்சுன்னா ஒரு சில நொடிகளிலேயே அவன் மனுஷன் இறந்துருவானா. அந்த அளவுக்கு இதோட விஷம் ரொம்ப ஆபத்தானது. சரி, இந்த ரெண்டு பாம்புகளுக்குள்ள கம்பேரிசனை பார்ப்போம். முதல் ஒரு ராஜநாக பாம்போட அதிகபட்ச நீளத்தை பார்ப்போம். ஒரு ராஜநாக பாம்போட அதிகபட்ச நீளம் 18 அடியா, அதாவது 5.5 மீட்டர் வரைக்கும் நீளமா இருக்குமா. அதே இது ஒரு பிளாக் மாம்பா பாம்போட அதிகபட்ச நீளம் 14 அடியா, அதாவது கிட்டத்தட்ட 4.3 மீட்டர் வரைக்கும் நீளமா இருக்குமா. உடல் நீளத்தை பொறுத்த வரைக்கும் ராஜநாக பாம்பு தான் முதல்ல இருக்கு. ஒரு ராஜநாக பாம்போட அதிகபட்ச வெயிட் 20 பவுண்டா, அதாவது கிட்டத்தட்ட 9 கிலோ வரைக்கும் இருக்குமா. அதே இது ஒரு பிளாக் மாம்பா பாம்போட அதிகபட்ச வெயிட் வெறும் 3.5 பவுண்டு தானா, அதாவது 1.600 கிலோகிராமா. உடல் வெயிட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ராஜநாகம் தான் அதிகம். சரி, இந்த பாம்புகள் ஒரு கடியில எவ்வளவு விஷத்தை செலுத்துதுன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு ராஜநாகம். ஒரு ராஜநாகம் ஒரே ஒரு கடியில கிட்டத்தட்ட 200 இருந்து கிட்டத்தட்ட 500 மில்லிகிராம் வரைக்கும் செலுத்துமா. அதே இது ஒரு பிளாக் மாம்பா பாம்பு ஒரு கடியில வெறும் 50ல இருந்து 120 மில்லிகிராம் விஷத்தை தான் செலுத்துமா. சரி, இதோட விஷத்தை பத்தி பார்ப்போம். ஒரு ராஜநாகத்தோட விஷத்துல கார்டியோடோக்கின்ஸ் மற்றும் நியூட்ரோடோக்கின்ஸ்ங்கிற ஆபத்தான மூலக்கூறுகள் இருக்கான். ஒரு பிளாக் மாம்பா பாம்போட விஷத்துல கார்டியோடோக்கின்ஸ் மற்றும் நியூட்ரோடாக்கின்ஸ், கால்சிசெப்டின் ரொம்ப ரொம்ப ஆபத்தான மூலக்கூறுகள் இருக்கான். அதாவது விஷத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ராஜநாகத்தை விட இந்த பிளாக் மாம்பா பாம்பு அதிகமான விஷக்கூறுகளை வச்சிருக்கு. ஒரு ராஜநாக பாம்போட விஷத்தை விட இந்த பிளாக் மாம்பா பாம்போட விஷம் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. சரி, இந்த ரெண்டு பாம்புமே நேருக்கு நேரம் சண்டை போடுன்னு வைங்களேன், பிளாக் மாம்பா பாம்பை விட ராஜநாகம் உடல்லையும் சரி கணத்துலையும் சரி ரொம்ப ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாமல் ராஜநாக பாம்புகள் பொதுவாகவே மற்ற விஷப்பாம்புகள் நேரடியாக சாப்பிடக்கூடியது.
பிளாக் மாம்பா பாம்பு என்னதான் விஷத்தில் நம்பர் ஒன்னாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த விஷம் ராஜநாகத்தை ஒன்றும் செய்யாது. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக ராஜநாக பாம்பு தான் ஜெயிக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் அது அவ்வளோ சீக்கிரமாக நடந்துராது. ஏன்னா ராஜநாக பாம்போட பல மடங்கு வேகமாக ஓடக்கூடியது தான் இந்த பிளாக் மாம்பா பாம்பு. அதனால ஒன்று தான் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி கண்டிப்பாக பிளாக் மாம்பா பாம்பு தப்பிச்சு ஓடிடும். அப்படி இல்லையா அதோட கடியிலிருந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்கும். பட் கடைசியில் கண்டிப்பாக ராஜநாக பாம்புக்கு இது இரையாயிரும். முடிவில் ராஜநாகம் தான் ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.